Hi friends, today நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோவக்காய் சாதம். இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கோவக்காய் ரைஸை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ஆஃப் கேஜி அளவுக்கு கோவக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரைஸ் செய்யறதுக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் நாலு சில்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இதில் உளுந்து உளுந்து சேர்க்கலைன்னா நீங்கள் இதில் எள்ளு கூட சேர்த்துக்கலாம். உளுந்துக்கு பதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுந்து வந்ததும் இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதும் இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் அதே கடாயிலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு பொன்னிறமாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
நல்லா வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்ததும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் ஒரு சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம மூடி போட்டு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே வேக விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கோவக்காய் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் ஒரு ஒரு டைம் இப்படி இப்படி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், நம்மளுடைய கோவக்காய் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொருட்களை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லா கோவக்காயோட இந்த மசாலா நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கோவக்காய் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இந்த மசாலா எல்லாமே நல்லா ஊறி நல்லா ஸ்பைஸியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை கலந்துக்கலாம். சாதம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சுட சுட நம்மளுடைய கோவக்காய் சாதம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுட சுட நம்மளுடைய கோவக்காய் ரைஸ் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.